வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு உங்களுக்காக புத்தம் புதிய சைஃபை மூவியா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியான பிரான்கன்ஸ்டைன்ற படத்தை தான் கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சம் ஹாரர் த்ரில்லர்னு கலந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமா ஒரு படத்தை கொடுத்திருக்காரு டார்க் ஃபேண்டசி படங்களோட கிங்கான டைரக்டர் டெல்மோரோ. படத்தோட ஒன்லைனர் என்னன்னா, நம்ம படத்தோட ஹீரோ செத்து போன மனுஷங்களோட உடல் உறுப்புகள் எல்லாம் ஒன்னா இணைச்சு அந்த உடம்புக்கு உயிரை கொடுக்கிற ஆராய்ச்சியை பண்ணி அதுல வெற்றியை அடைகிறாரு. இப்படி மரணமில்லாத மனிதனை உருவாக்குன அவரோட ஆராய்ச்சி அவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்துச்சா? பல பேரோட இறப்பிலிருந்து பிறந்த அந்த கிரியேச்சர்னால மற்ற மக்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துச்சான்னு கதைய ரொம்ப வித்தியாசமா சொல்லியிருப்பாரு. வாங்க படத்துக்குள்ள போய் முழு கதையும் தெரிஞ்சுக்கலாம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு வாங்க. Welcome to D D Koothu Kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாவது வருஷத்துல பூமியோட வடதுருவத்தை காட்டுறாங்க. பயங்கரமான ஐஸ் கட்டியா உறைஞ்சு போயிருக்கிற கடல்ல போக பாதை இல்லாம கப்பல் ஒண்ணு பனியில சிக்கிட்டு நிக்குது. அந்த கப்பலோட கேப்டன் மிஸ்டர் கேப்பக்கூலு கூகுள் மேப் காட்டின பாதையில கடலையே காணாமேன்னு கப்பலை விட்டு இறங்கி கடல் தெரியுதான்னு பாத்துட்டு இருக்கும்போது அந்த கப்பலோட தலைமை மாலுமி அவர்கிட்ட வந்து, கேப்டன் ஐயா, கப்பலோட அடிப்பகுதியில ஐஸ் கட்டி இறுக்கம் அதிகமாயிட்டே போகுதுன்னு தகவலை சொல்லவும், வேகமா ஐஸ் கட்டியை உடச்சு எடுங்க, அடுத்த ஸ்டாப்ல எல்லாருக்கும் டீ வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஆளை விடுங்கடா சாமின்னு வேகமா ரூமுக்குள்ள வந்து குளிர்காய ஆரம்பிக்கிறாரு கேப்டன். அப்படியே நல்லா இருட்ட வேற ஆரம்பிக்குது. அந்த நேரம் பார்த்து தலைமை மாலுமி கேப்டன்ட்ட வந்து ஒரு மைல் தூரத்துல ஏதோ வெடிச்சு எரிஞ்சிட்டு இருக்க ஆண்டவரேன்னு தகவலை சொல்லவும், கூப்பிடுறா பத்து பேரா கொளுத்துறா தீப்பந்தத்தைன்னு கையில நெருப்பை புடிச்சிட்டு தூரமா நெருப்பெறிகிற இடத்துக்கு கேப்டன் கிளம்புறாரு. அந்த இடத்துல நாய் இழுத்துட்டு வர சவாரி வண்டி ஒண்ணு தீப்பிடிச்சு எரிஞ்சிட்டு இருக்கு. அதை சுத்தி ரத்தமா வேற செதறி கிடக்கு. அங்க இருந்த நாயெல்லாம் நல்லா தானே இருக்குன்னு பாத்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரம் தள்ளி ஒருத்தர் காயம்பட்டு கிடக்கிறத பார்த்துட்டு கேப்டன் சொல்லவும் எல்லாரும் அங்க வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவரோட பூட்டை கலட்டி ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா கட்டக்காலு தனியா கலண்டுட்டு வந்துருது. அந்த நேரம் பார்த்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஏதோ ஒரு பெரிய உருவம் ஒண்ணு சத்தத்தை போட்டுட்டு இவங்களை நோக்கி வருது. அதை பார்த்த கேப்டனு காயம்பட்டவரை உடனே கப்பலுக்கு தூக்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டு மூணு பேரை துப்பாக்கி எடுத்துட்டு ரெடியா இருக்க சொல்றாரு. அந்த முரட்டு உருவம் இவங்களை நோக்கி வந்துட்டே இருக்கவும் கேப்டன் சுட சொல்லி ஆர்டர் போடுறாரு. அந்த உருவத்தை பார்த்து மூணு பேரும் சுடுறாங்க. குண்டடி பட்டும் அடங்காம கப்பலை நோக்கி அந்த உருவம் வந்துட்டே இருக்கு. அடுத்ததா சுட தெரிஞ்ச ஒரு மூணு பேர் சுடுங்கடான்னு கேப்டன் சொல்ல உத்தரவுன்னு மூணு பேரை வந்து சுடுறாங்க. அந்த உருவம் அதோட உடம்புல பட்ட தோட்டாவையெல்லாம் உலுப்பி விட்டுட்டு கப்பல் பக்கத்துல வந்து சுட்டுட்டு இருந்த ஒருத்தனுக்கு பஞ்ச போட்டு கப்பலை நோக்கி பறக்க விடுது. இதை பார்த்த கேப்டன் கப்பலுக்குள்ள ஓடுங்கடான்னு ஏணியில ஏறி கப்பலுக்குள்ள ஓடிடுறாரு. கப்பலுக்கு வெளியில நின்னுட்டு இருந்த மூணு பேரா பறக்க விட்டுட்டு ஏணியில ஏறி கப்பலுக்கு மேல போகுது அந்த உருவம். இதை பார்த்த கேப்டன் காயம்பட்டு கடந்தவன்ட்ட போய் என்ன இல விடாதுன்னு கேட்க அவன் எதுவும் பேச முடியாம இருக்கான்.
கப்பலுக்கு மேல வந்த உருவத்திட்ட வாண்டடா சண்டைக்கு போனவை எல்லாம் சமாதியை தேடி போயிடுறான். அந்த உருவம் காயம்பட்டு கடந்தவனை நோக்கி விக்டர் விக்டர்னு சொல்லுது. அந்த நேரம் ஒரு மாலுமி நாலு ஊதுகுழாயில செஞ்ச துப்பாக்கியை தூக்கிட்டு வந்து அந்த உருவத்தை நோக்கி சுடவும் கப்பல்ல இருந்து கீழே விழுந்துருது. அதோட அந்த உருவம் செத்துருச்சான்னு பார்த்தா சாகாம எந்திரிச்சிட்டு ஏணியை புடிச்சு மேல ஏற பாக்குது. உடனே ஏணிய மேல தூக்கிடுறாங்க. எனக்கு அவ வேணும்னு சொல்லிட்டு ஐஸ் கட்டியில சிக்கியிருந்த கப்பலை ஒரு பக்கமா சாய்க்க ஆரம்பிக்குது அந்த உருவம். உடனே கேப்டன் அந்த பெரிய துப்பாக்கியை வாங்கிட்டு அந்த உருவத்துக்கு பக்கத்துல இருக்க ஐஸ் கட்டிலேயே ஒரு துளையை போட்டு விட்டுறாரு. அதனால ஐஸ் கட்டி உடைஞ்சு அந்த உருவம் கடலுக்குள்ள போயிருது. கேப்டன் காயம்பட்டவர்கிட்ட வந்து அவரோட வலிக்கு மருந்தை கொடுக்குறாரு. நீ யாரு, அந்த உருவம் என்னது, அதை கொல்லவே முடியலையேன்னு கேப்டன் கேட்க, நான் தாண்டா அந்த படத்தோட ஹீரோன்னு சொல்லிட்டு அது நான் உருவாக்குன ஒரு கிரியேச்சர் தான், என் பேரு விக்டர் பிராங்கன்ஸ்டைன்னு, நான் ஒரு டாக்டர் அப்படின்னு அவரோட கதையை கேப்டன் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னோட அப்பா ஒரு நரம்பியல் டாக்டரு, அதோட அரசாங்கத்துல ஒரு பெரிய பதவியிலும் இருந்தாரு. என் அப்பாவுக்கு என்னையும் எங்க அம்மாவையும் சுத்தமாவே பிடிக்காது. ஏன்னா எங்க தலைமுடி கருப்பா இருக்குதுன்னு. நானும் எங்க அப்பா மாதிரியே பெரிய டாக்டரா வரணும்னு எனக்கு அடியை போட்டு மருத்துவத்தை கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சாரு. நிறைமாத கர்ப்பிணியா இருந்த எங்க அம்மா பிரசவத்தப்ப இறந்துட்டாங்க. என் தம்பி வில்லியம் மட்டும் நல்லபடியா பிறந்தான். எங்க அப்பாவுக்கு அவன் மேல மட்டும்தான் ரொம்ப பாசம். அதனால எங்க அப்பாட்ட ஒரு நாள் ஒரு சபதம் போட்டேன், உங்களோட ஒரு பெரிய டாக்டர் ஆகி மரணமில்லா வாழ்க்கைய மனிதர்களுக்கு கொடுப்பேன்னு. என்னோட கனவுல இருள் தேவதை வந்து நான் மரணத்தை ஜெயிப்பேன்னு சொல்லுச்சு. இப்படி விக்டர் கேப்டன்ட்ட தன்னோட குழந்தை பருவத்தை பத்தி சொல்லிட்டே இருக்கும்போது கடலுக்கு அடியில முங்குன அந்த மான்ஸ்டர் கிங்கினி மிங்கினி ஐஸ் கட்டியை உடைச்சிட்டு மேல வந்து மறுபடியும் கப்பல் நோக்கி போக ஆரம்பிக்குது. இங்க கப்பலுக்குள்ள விக்டர் தன்னோட கதைய தொடர்ந்து கேப்டன்ட்ட சொல்லிட்டு இருக்கான். எங்க அப்பாவும் கொஞ்ச நாள்ல இறந்துட்டாரு. அதனால நானும் என் தம்பி வில்லியமும் வேற வேற இடத்துல பிரிஞ்சு வாழ வேண்டியதா போச்சு. நான் லண்டன்ல மருத்துவத்தை பத்தி படிக்க ஆரம்பிச்சேன். அப்படியே பல வருடங்கள் உருண்டு ஓடுச்சு. இப்ப விக்டர் ஒரு பெரிய செமினார் ஹால்ல தன்னோட புதிய கண்டுபிடிப்பை பத்தி எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்காரு. அங்கே ஒரு மனித உடலை வச்சு அதோட இன்னொரு மனிதனோட உடல்ல இருந்து வெட்டி எடுத்த கைய இணைச்சு தச்சு வச்சிருக்காரு. இப்ப ஒரு சிவப்பு கலர் பேட்டரிய அதுல அட்டாச் பண்ணதுமே சர்க்கியூட்ல இருந்து மின்சாரம் உடம்புக்கு போய் அந்த இறந்த உடல் அசைய ஆரம்பிக்குது. இத செமினார் கிளாஸ்ல இருந்த ஒரு கோடீஸ்வரனும் கவனிச்சிட்டு இருக்கான். ஒரு ஆப்பிள விக்டர் அந்த உருவத்துல தூக்கி போடவும் அது கரெக்டா கேட்ச் பிடிக்குது. அரசாங்கம் அனுமதிச்சா இந்த திட்டத்தை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போவேன்னு விக்டர் சொல்றாரு. ஆனா இந்த திட்டம் கடவுளுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி பெரிய தலைக இதுக்கு ஒத்துக்கிற மாட்டாங்க. உடனே விக்டர் அந்த செமினார் ஹால்ல இருந்து கிளம்பி அவரோட ஆராய்ச்சி கூடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது இடையில செமினார் ஹால்ல இருந்த கோடீஸ்வர மைனர் மணி விக்டரை சந்திக்கிறான். நீங்க கண்டுபிடிச்ச விஷயம் உண்மையாவே ரொம்ப அற்புதமானது. உங்க ஆராய்ச்சிக்கு தேவையான மொத்த பண உதவியும் நானே பண்றேன்னு மைனர் மணி சொல்லவும் நான் யோசிச்சுட்டு சொல்றேன்னு விக்டர் சொல்லிடுறாப்ல. அந்த நேரம் விக்டரோட தம்பி வில்லியம் அவரோட வருங்கால மனைவியோட வந்து விக்டர் சந்திக்கிறாரு.
அடுத்த நாள் காலையில மைனர் மணிக்கு சொந்தமான ஊருக்கு ஒதுக்குப்புறம் இருக்க ஒரு டவர் பில்டிங்க்கு குதிரை வண்டியில நாலு பேரும் போறாங்க. விக்டரோட ஆராய்ச்சிய இந்த இடத்துலதான் பண்ண போறாங்க. ஆராய்ச்சிக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கி தர மைனர் மணி ஒத்துக்கிறாரு. அதுக்கு பதிலா நான் கேட்கிற உதவிய கடைசியா செஞ்சு கொடுக்கணும்னு ஒரு வாய்மொழி ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க விக்டரும் மணியும். விக்டர் இப்ப வேலையில தீவிரமா இறங்க ஆரம்பிக்கிறான். நேரா சிறைச்சாலைக்கு தூக்கு போடுற இடத்துக்கு வந்து நல்ல டெட் பாடியா செலக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். மைனர் மணிக்கு சொந்தமான புது ஆராய்ச்சி கூடத்துல ஜெயில இருந்து கொண்டு வந்த டெட் பாடிய குனிஞ்சு உட்கார வச்சு முதுகு தோலை உரிச்சு தண்டு வடத்தை பிரிச்சு கிட்டா கரண்ட் வருதான்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாரு விக்டரு. பவர் சர்க்கியூட்டா மாத்தி மாத்தி தண்டுவடத்துல மாட்டி பார்க்க குனிஞ்சு படுத்திருந்த டெட் பாடிக்கு பவர் வந்து நிமிர்ந்து உட்காந்து சிரிக்க ஆரம்பிக்குது. அதை பார்த்து மிரண்டு போன விக்டரு பேட்டரியை புடுங்கவும் மறுபடியும் ரெஸ்ட் மோடுக்கு போயிருது அந்த டெட் பாடி. இறந்த உடம்புக்கு உயிரை எப்படி கொண்டு வரணும்னு விக்டர் இப்ப கண்டுபிடிச்சிட்டாரு. உடனே போர் நடந்த இடத்துக்கு போய் அங்க இறந்து கிடக்கிற பிணக்குவியில இருந்து நல்ல டெட் பாடியா டவருக்கு கொண்டு வர செலக்ட் பண்றாங்க. ஒவ்வொரு பணத்துல இருந்தும் நல்லா இருக்கிற காலு, கை, எலும்பு, நரம்பு, தோலுன்னு உருவி எடுத்து புது மனுஷனை உருவாக்க ஸ்டார்ட் பண்றாரு. இத மைனர் மணி போட்டோ எடுத்து வச்சுக்கிறாரு. மொத்தமா ஐம்பது உடம்புல இருந்து நல்ல நல்ல உறுப்பா எடுத்து ஒரு முழு மனித தோற்றத்தை உருவாக்கிறாரு விக்டரு. அடுத்ததா அந்த உடம்புக்கு உயிர் கொடுக்க அதிகப்படியான பவர் வேணும்னு அந்த டவர் மேல இடி தாங்கிய பிக்ஸ் பண்ணி மின்னல்ல இருந்து வர மொத்த எனர்ஜியையும் அந்த உடம்பு மேல செலுத்தி பார்க்கலான்னு முடிவு பண்றாரு. இந்த விஷயத்த மைனர் மணிட்ட சொல்லலாம்னு விக்டர் போறாரு. அங்கே போய் பார்த்தா மைனர் மணி மேஜர் மணி ஆகி இருக்காப்ல. கேன்சர் வந்து முடியெல்லாம் கொட்டி போய் கிடக்கு. என்னையா இதுன்னு விக்டர் கேட்க, உனக்கு இந்த ஆராய்ச்சிக்கு பண உதவி பண்ணதே இதுக்குதான், எனக்கு மரணமில்லா வாழ்க்கையை கொடுன்னு மைனர் மணி அடம் பிடிக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் இரியா, புயல் வரப்போது, மின்னலை எப்படியாச்சும் புடிச்சு அந்த டெட் பாடியில இறக்கி ஆராய்ச்சி சக்சஸ் ஆகுதான்னு பாக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, நீ என் உடம்ப வச்சு ஆராய்ச்சி பண்ணி எனக்கு உயிரை கூடுன்னு கீழே விழுந்து மண்டையை போட்டுறாப்புல மைனர் மணி. உன் உடம்பு வேஸ்டியான்னு விக்டர் மின்னலை பிடிக்கிறதுலயே தீவிரமா இருக்காரு. விக்டர் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு முரட்டு மின்னலு அந்த டவர் மேல இருக்க கம்பிலேயே பட்டு அப்படியே கீழே வந்து ஆராய்ச்சி வச்சிருந்த டெட் பாடிக்குள்ள பாஸ் ஆகுது. மொத்த பவர் சோர்ஸும் ஆக்டிவ் ஆகி உடம்புல இருக்க தசை திசுக்களுக்கெல்லாம் உயிரோட்டத்தை கொடுக்குது. உடனே விக்டரு வேகமா அந்த டெட் பாடிட்ட போய் உயிர் வந்துருச்சான்னு செக் பண்ணி பாக்குறான். ஹார்ட் பீட் இல்லாம இருக்கவன் ஆராய்ச்சி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வந்து கடுப்புல அப்படியே பெட்ல தூங்கிடுறான். விடிஞ்சதும் விக்டர் முழிச்சு பார்த்தா அந்த கிங்கினி மங்கினிக்கு உயிர் வந்து விக்டர் முன்னாடி வந்து நின்னு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கான். இத பார்த்து விக்டர் ரொம்ப சந்தோஷமாயிடுறான். அந்த கிரேச்சர்ட்ட தன்னோட பேரை விக்டர்னு சொல்லி அறிமுகப்படுத்துறான். அதுவும் பதிலுக்கு விக்டர்னு சொல்லுது. அந்த பில்டிங்கோட அண்டர் கிரவுண்டுக்கு அதை கூட்டிட்டு வந்து கை கால்ல சங்கிலியை போட்டு கட்டி வைக்கிறான் விக்டர்.
அந்த கிரியேச்சர் அங்க இருக்க எல்லாத்தையும் புதுசா ஆச்சரியமா பார்க்க ஆரம்பிக்குது. விக்டர் அந்த கிங்கினிய குழந்தை மாதிரி நல்லா பாத்துக்கிற ஆரம்பிக்கிறான். அதுக்கு தலைமுடியை வெட்டி விட்டு அந்த இடத்த எல்லாம் விக்டர் கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க சேவ் பண்ண வச்சிருந்த கத்திய அந்த கிரியேச்சர் கையில எடுத்து என்னன்னு பாத்துக்கிட்டு இருக்கு. விக்டர் உடனே அதை தடுத்து கத்திய கீழே வைக்க சொல்றான். அப்ப அதோட கைய கத்தி வெட்டி அதிகமா ரத்தம் வர ஆரம்பிக்குது. அதை பார்த்து பதறி போன விக்டர் காயத்துக்கு மருந்து போடலான்னு பார்த்தா அதுக்குள்ள அந்த காயம் ஆறிடுது. விக்டர் அதை பார்த்து குழம்பிடுறான் எப்படிறான்னு. அதே நேரம் அந்த ஆராய்ச்சி கூடத்துக்கு விக்டரோட தம்பி வில்லியமும் அவர் மனைவியும் அங்க வராங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் வரவேற்றுட்டு வில்லியமை மட்டும் விக்டர் ஆராய்ச்சி வெற்றி அடைஞ்சதை காட்ட கூட்டிட்டு போறான். வில்லியம் ஒய்ஃப் எலிசபெத்து கீழே அண்டர் கிரவுண்டுக்கு போய் அந்த கிரியேச்சரை பார்த்து ஆச்சரியப்படுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு வில்லியமும் அந்த கிரியேச்சரை பார்த்துட்டு நீ பெரிய சாதனையை பண்ணிட்டேன்னு விக்டரை புகழ்ந்து பாராட்ட ஆரம்பிக்கிறான். அடுத்த நாள் காலையில விக்டர் அந்த கிரியேச்சரை கட்டி வச்சு விக்டர்னு பேரை தவிர வேற ஏதாச்சும் பேசுன்னு கம்பியை வச்சு அடிச்சு டார்ச்சர் பண்றான். அது கம்பியை புடுங்கி உடைச்சு போட்டுட்டு விக்டர்னு அவன் பேரை மட்டும்தான் திரும்ப திரும்ப சொல்லுது. அந்த கிரியேச்சர்னால ஒரு பயன் இல்லைன்னு முடிவுக்கு வந்த விக்டர் அவன் தம்பியையும் எலிசபெத்தையும் ஊருக்கு அனுப்பிட்டு அந்த பில்டிங் ஃபுல்லா ஆயில ஊத்தி எல்லாத்தையும் எரிக்க ரெடி பண்ற அந்த விக்டர். கடைசியா ஒரு தடவை கிங்கினிக்கு சான்ஸ் கொடுக்கலாம்னு என் பேரை தவிர வேற ஏதாச்சும் சொல்லு உன்னை விட்டுறேன்னு விக்டர் சொல்ல, அது மறுபடியும் விக்டர்னு மட்டும் சொல்லவும் இது வேலைக்கு ஆகாது, இந்த பில்டிங்கோட சேர்த்து கிங்கினி மங்கினிய சொல்லி முடிச்சலான்னு முடிவு பண்ணி தீக்குச்சியை கொளுத்தி ஆயில் மேலே தூக்கி போட்டுட்டு வெளியே போயிடுறான் இந்த விக்டர். பில்டிங் உள்ள இருந்த கிங்கினி விக்டர் விக்டர்னு பயத்துல கத்தவும் மனசு கேட்காம விக்டர் அவனை காப்பாத்தலாம்னு கதவு போய் திறக்க உள்ள இருந்த ஆயில் can வெடிச்சு விக்டரை வெளியில தூக்கி வீசி எறியுது. வெடிச்ச அதிர்வுல பறந்து வந்த விக்டர் வெளியே இருந்த கல் தூண்ல அவனோட கால் பட்டு ஒரு கால் தனியா பிஞ்சு தொங்கிருது. அதோட மொத்த கட்டடமும் இடிஞ்சு தரமட்டமாயிருது. அந்த நேரம் பார்த்து வில்லியமும் அவன் ஒய்ஃப் எலிசபெத்தும் அந்த வீட்டுல மறந்து வச்சுட்டு போன பொருளை எடுக்க அங்க வர காயம்பட்ட விக்டரை பார்த்து அவனை காப்பாத்திடுறாங்க. இப்படி நடந்த விஷயத்த விக்டர் கேப்டன் சொல்லிட்டு இருக்கும்போது கப்பலுக்கு வெளியே சத்தம் கேட்கவும் கேப்டன் என்னன்னு பாத்துட்டு வரேன்னு கதவை திறக்க வெளியில இருந்து கிங்கினி மங்கினி கதவை திறந்துட்டு உள்ள வரான். உள்ள வந்தவன் கேப்டனை கொல்ல பார்க்கவும் விக்டர் அவனை தடுத்துட்டு என்னைய கொல்லு அவரை விட்டுருன்னு சொல்றாரு. அப்ப கேப்டன் அந்த கிரீச்சரை பார்த்து உன்னைய படைச்ச விக்டர் உன்னைய பத்தி சொன்னது எல்லாமே நிஜம்தான் போல, எங்க ரெண்டு பேரையும் கொன்றுன்னு கேப்டன் சொல்லவும் உடனே அந்த கிரியேச்சரு விக்டர் அவரோட கதையை உன்கிட்ட சொல்லிட்டாரா, அப்ப என்னோட கதையும் தெரிஞ்சுக்கன்னு அந்த கிங்கினி மங்கினி தன்னோட கதைய கேப்டன்ட்ட சொல்ல ஆரம்பிக்குது. அந்த ஆராய்ச்சி கூடத்துல நெருப்பு வச்சுட்டு விக்டர் வெளியே போனதும் அந்த பில்டிங்குள்ள நெருப்பு பயங்கரமா பரவ ஆரம்பிக்குது. அந்த கிரியேச்சர் கையில கட்டியிருந்த சங்கிலி அத்துட்டு மேல இருந்து கடலுக்குள்ள குதிச்சு தப்பிக்குது.
கடல்ல கிங்கினிய கரையில கொண்டு வந்து சேர்த்துருது. பில்டிங்குள்ளே இருந்துட்டு முதல் தடவையா வெளியே வந்து உலகத்தை பாக்குது. காட்டுக்குள்ள செத்து போன ஒருத்தன் போட்டிருந்த ட்ரெஸ் எடுத்து மாட்டிக்கிட்டு அப்படியே காட்டுக்குள்ள போக ஆரம்பிக்குது. அப்ப அந்த இடத்துல மான் ஒண்ணு செடியை சாப்பிடறத பார்த்துட்டு நம்ம தலைவனும் அந்த மான் பக்கத்துல போய் அந்த செடியில இருந்த பழத்தை பிடுங்கி சாப்பிட்டுட்டு அந்த மானுக்கும் ஊட்டி விட அந்த மானும் அதை வாங்கி சாப்பிடுது. அப்ப திடீர்னு ரெண்டு வேட்டைக்காரங்க அந்த மானை சுட்டுட்டு கிங்கினி மேலையும் தோட்டாவை இறக்கிடுறாங்க. அதனால பயந்துட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிக்குது கிங்கினி. அப்படி போற வழியிலேயே அதோட காயம் குணமாக ஆரம்பிச்சிருது. அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ள தனியா இருந்த ஒரு வீட்டோட குடோனுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறது. அப்படியே நைட்டு அங்கேயே தூங்கி ரெஸ்ட போட்டுருது கிங்கினி. அடுத்த நாள் காலையில கிங்கினியை சுட்டவங்க அந்த வீட்டுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஜந்தை நாங்க காட்டுக்குள்ள சுட்டோம், ஆனா அது தப்பிச்சு போயிடுச்சுன்னு கிங்கினியை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த வீட்டுல இருந்தவங்ககிட்ட. அதையெல்லாம் ஒளிஞ்சிருந்து கவனிச்சுட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான் இந்த கிங்கினி. அந்த குடும்பத்துல ஒரு கண்ணு தெரியாத தாத்தா இருக்காரு. அந்த தாத்தாவோட நல்ல குணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவர் போற இடத்துக்கெல்லாம் கிங்கினி அவரையே ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த தாத்தா அவரோட பேத்திக்கு சொல்லித்தர பாடங்களை எல்லாம் ஒளிஞ்சிருந்து கவனிச்சு நிறைய வார்த்தைகளை கத்துக்கிறான் கிங்கினி. அந்த குடும்பத்துக்கு அப்படியே ரகசியமா உதவியும் பண்ண ஆரம்பிக்கிறான். காட்டுல இருக்க தேவதை தான் நமக்கு உதவுதுன்னு அந்த குடும்பத்துல இருக்கவங்க நினைச்சுக்கிறாங்க. குளிர்காலம் வர்றதுனால அந்த குடும்பத்துல இருக்க எல்லாரும் பக்கத்துல இருக்க நகரத்துக்கு வாழ கிளம்புறாங்க. ஆனா அந்த தாத்தா மட்டும் குளிர்காலத்தை இந்த வீட்டிலேயே கழிக்கிறேன்னு தங்கிடுறாரு. இதான் சான்ஸ்னு கிங்கினி தாத்தாட்ட அறிமுகமாகறான். தாத்தாவும் அவனை தன்னோட நண்பனை ஏத்துக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா விண்டர் சீசனை கழிக்கிறாங்க அந்த பண்ண வீட்டுல. தாத்தா கிங்கினிக்கு புத்தகங்களை வாசிக்க கத்து கொடுக்குறாரு. அவனும் நிறைய புத்தகங்களை படிச்சு உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறான். நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு தாத்தாட்ட சொல்லவும், நீ எங்கிருந்து வந்தியோ அங்கேயே போய் அந்த பதில கண்டுபிடின்னு கிங்கினியை அனுப்பி வச்சுறாரு தாத்தா. அவனும் இடிஞ்சு போன ஆராய்ச்சி கூடத்துக்கு வந்து அங்க நெருப்புல எரியாம தப்பிச்ச சில புத்தகங்களை எடுத்து பார்த்து தன்னை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான் இந்த கிங்கினி. அவனை உருவாக்கும் போது மைனர் மணி எடுத்த போட்டோவை அங்கிருந்து எடுத்து பார்த்துட்டு தான் ஒரு பிணக்குவியலின் மிச்சம்னு தெரிஞ்சுக்கிட்டு கிங்கினி நொந்து போயிடுறான். அப்படியே அங்கே கடந்த ஒரு கடிதத்தை வச்சு விக்டர் இப்ப எங்க இருக்கான்னு கிங்கினி தெரிஞ்சுக்கிட்டு இத பத்தி தாத்தாட்ட சொல்லலாம்னு அவர்கிட்ட போனா அங்க ஓநாய் கூட்டம் ஒண்ணு தாத்தாவை கடிச்சு சாகடிக்க பாக்குது. உடனே வேகமா அங்க ஓடி போய் அங்க இருக்க ஓநாயோட பயங்கரமா சண்டையை போட்டு ரெண்டு ஓநாய பிச்சு எரியவன் மத்த ஓநாய் எல்லாம் பயந்துட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுதுங்க. காயம்பட்ட தாத்தாவை காப்பாத்தி அவர்கிட்ட தான் எப்படி உருவாக்கப்பட்டேன்னு கிங்கினி வருத்தமா சொல்லிட்டு இருக்கான். நீ எப்படி உருவாக்கப்பட்டிருந்தாலும் நீ நல்லவன், அது எனக்கு நல்லா தெரியும், நீ எப்போதும் என்னோட நண்பன்னு தாத்தா சொல்லிட்டு இருக்கும்போது வேட்டைக்காரவங்க மூணு பேரு அங்க வந்துடுறாங்க. அதுல ஒருத்தன் துப்பாக்கிய வச்சு கிங்கினியோட முகத்திலேயே சுட்டுறான். அப்ப ஒரு பெருசு ஒண்ணு கையில பெரிய வாங்குருவாவை தூக்கிட்டு கிங்கினியோட நெஞ்சிலேயே ஒரு கொத்த படவும் தலைவன் கடுப்பாகி அந்த பெருசோட கீழ்த்தடைய தனியா உருவி எரிஞ்சிடுறான். அப்படியே நெஞ்சில குத்தி இருக்கிற அருவாவை புடுங்கி போட்டுட்டு அங்கிருந்து நடந்து போகும்போது மீதம் இருந்த ரெண்டு பேரும் கிங்கினியை சுட்டு கொன்னுட்டு போயிடுறானுங்க. நல்லா இருட்ட ஆரம்பிச்சதும் தூங்கி எந்திரிச்ச மாதிரி சாதாரணமா எந்திரிச்சு கிங்கினி நடக்க ஆரம்பிக்கிறான். அப்ப வானத்துல இருக்க நிலாவை பார்த்துட்டு நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு மட்டும் ஏன் நிம்மதியான மரணத்தை தரமாட்டேன்னு கடவுளை திட்ட ஆரம்பிக்கிறான். அப்படியே நேரா விக்டர் இருக்க இடத்த கண்டுபிடிச்சு கிங்கினி அவன் முன்னால போய் நிக்கிறான். அவனை பார்த்துட்டு விக்டர், நான் ஒரு நல்ல கண்டுபிடிப்பை தான் கண்டுபிடிச்சிருக்கேன், என்னை தேடி வர அளவுக்கு உனக்கு அறிவு வளர்ந்துருச்சான்னு விக்டர் கேட்க, அதெல்லாம் இருக்கட்டும், இந்த கிங்கினிக்கு ஏத்த ஒரு மங்கினியை உருவாக்கி கொடுன்னு விக்டரை போட்டு விளாச ஆரம்பிக்கிறான் கிங்கினி. உடனே அவனை சுடலாம்னு விக்டர் ட்ரை பண்ணும்போது எலிசபெத் குறுக்க வந்து தோட்டாப்பட்டு சம்பவ இடத்திலே இறந்துடுறான். சத்தம் கேட்டு ஓடி வந்த எல்லார்ட்டையும் கிங்கினி தான் எலிசபெத்தை கொன்னுட்டான்னு கதையை கட்டி விட்டுறான் விக்டர். தன்னை தடுக்க வந்த எல்லாத்தையும் அடிச்சு போட்டு கிங்கினி தனியா பனிப்பிரதேசத்துல தப்பிச்சு போக அவனை கொல்ல விக்டர் நாய் சவாரி வண்டியில பின்தொடர்ந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படியே இருட்டிரவும் ஒரு இடத்துல டெண்டை போட்டுட்டு தங்கிடுறான் விக்டர். அப்ப தூரமா கிங்கினி நின்னுட்டு முடிஞ்சா என்ன புடிச்சு பாடுறான்னு திமிரா நிக்கிறத பார்த்துட்டு கடுப்பான விக்டரு டெண்டுக்குள்ள வந்து துப்பாக்கி எடுத்துட்டு தயாராகிறான். கொஞ்ச நேரத்துல டெண்டு பக்கத்துல கிங்கினி வரவும் விக்டர் அவனோட கையிலேயே ரெண்டு குண்டை இறக்கிடுறான். அதனால கடுப்பான கிங்கினி விக்டரோட காலை புடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு பனியில நடந்து போறான். அப்ப பையில இருந்த ஒரு டைனமைட் எடுத்து கிங்கினி கதையை முடிக்கலாம்னு விக்டர் ட்ரை பண்றதை பார்த்துட்டு அவனோட காலை உடைச்சு விட்டுறான் கிங்கினி. உடனே விக்டர் கையில வச்சிருந்த ஒரு கத்தியை வச்சு கிங்கினியோட கையிலேயே குத்த அந்த கத்தியை உருவிட்டு விக்டரோட சோல்டர்லயே சொருவி விட்டுறான் கிங்கினி. அப்படியே இந்த டைனமைட் என்னை அழிக்கும்னு நினைக்கிறியா, அழிக்குதான்னு பாப்பான் பத்த வையின்னு கிங்கினி சொல்லவும் விக்டர் டைனமைட்டை பத்த வச்சுட்டு அங்கிருந்து ஓடுறான். தலைவன் கிங்கினி டைனமைட்டை பச்சை புள்ள மாதிரி நெஞ்சோட அணைச்சுக்கிட்டு மரணத்தை அன்போட வரவேற்கிறான். வெடியும் பயங்கரமா வெடிச்சு சதறுது. விக்டர் பறந்து போய் விழுகிறான். வெடிய கையில வச்சிருந்த கிங்கினி சாகாம அப்படியே நிக்கிறான். இந்த சத்தம் கேட்டுதான் கேப்டன் அவங்க ஆள்களோட வந்து விக்டரை கப்பலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. இப்படி தன்னோட கதைய கேப்டன் சொல்லி முடிக்கிறான் கிங்கினி. இதை கேட்ட விக்டர் ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறான். கிங்கினியோட கையை பிடிச்சு என்னை மன்னிச்சிடுறா மகனேன்னு விக்டர் அழுக ஆரம்பிக்கிறான். தன்னோட கடைசி ஆசையா ஒரு முறை என்னோட பேரை மட்டும் சொல்றா மகனேன்னு விக்டர் கேட்க கிங்கினி அன்போட அவன் பேசின முதல் வார்த்தைய திரும்பி சொல்றான் விக்டர்னு. அதை கேட்டுட்டு ஆனந்தமா செத்து போயிடுறான் விக்டர். அதோட கிங்கினி கேப்டனோட ரூம்ல இருந்து வெளியே வர கப்பல்ல இருந்த மாலுமிகள் எல்லாம் கிங்கினியை தாக்க தயாராகிறாங்க. ஆனா கேப்டன் அவங்க எல்லாரையும் தடுத்துட்டு அவரை போக விடுங்கன்னு சொல்லிடுறேன். கப்பலை விட்டு கீழே வந்த கிங்கினி பனியில சிக்கியிருந்த கப்பலை அப்படியே தள்ளி கொண்டு போய் கடல்ல விட்டுறான். கேப்டன் டீம் இப்ப சந்தோஷமா அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்க நம்ம தலைவன் முடிவே இல்லாத பயணத்தை தொடங்க ஆயத்தமாகறான். அப்படியே படமும் முடியுது.
படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.